யார் இந்த கிங் மேக்கர்ஸ் ராஜசேகர்? பார்க்கலாம் வாங்க. முப்பது வருடங்களுக்கு முன்பு வேலை தேடி சென்னைக்கு வந்தார். அவர் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு பல நிறுவனத்தில் வேலை செய்து அதில் வந்த வருமானத்தில் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை ஆரம்பித்து ஏழை எளிய நடுத்தர மக்கள் வாங்கும் வகையில் குறைந்த விலையில் வீட்டு மனை விற்பனை செய்து வந்தார். அவருக்கு மேலும் ஆர்வம் தோன்றியதினால் மேலை நாடுகளில் பயிர் செய்யும் முறையை பல நாடுகளுக்கு சென்று பார்த்து இதற்கு பயிற்சி பெற்று நாம் ஏன் இந்த நவீன விவசாயத்தை செய்யக்கூடாது என்று எண்ணம் தோன்றியது. இதன் பயனால் பாலிஹவுஸ் முறையில் பயிர் செய்யும் முறையை ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் வாடிக்கையாளர்களுக்கு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் என பிரித்து அந்த இடத்தில் முதலில் அவரே இரண்டு ஏக்கரில் தற்பொழுது மதுராந்தகம் அருகில் பயிர் செய்து லாபத்தையும் ஈட்டி வருகிறார். அவர் சொல்லுவது, நான் மட்டும் சம்பாதித்தால் போதாது, தன்னிடம் இடம் வாங்கும் வாடிக்கையாளர்கள் பொருளாதாரத்தில் மேலோங்க வேண்டும் என்பதினால் இது போன்ற பயிர் செய்யும் முறையை அவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களையும் சம்பாதிக்க வழி செய்து கொடுத்திருக்கிறார். இந்த பெருமை கிங் மேக்கர்ஸ் ராஜசேகருக்கே சேரும். இந்த பசுமை குடில் வெள்ளரி தோட்டம் இந்த கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனம் சுமார் இதுவரை தொன்னூற்றி ஆறாயிரம் மனை பிரிவுகளை விற்பனை செய்துள்ளது. அது மட்டுமல்லாமல் மூன்றாயிரம் பண்ணை தோட்டங்களை விற்பனை செய்து ஹிமாலய சாதனை படைத்துள்ளது கிங் மேக்கர்ஸ் நிறுவனம். தற்போது ஐம்பது ஏக்கர் நிலம் வாங்கி அதை அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் என பிரித்து அந்த நிலத்தில் பசுமை குடில் அமைத்து நவீன விவசாயம் செய்து வருகிறது. இந்த இடத்தில் வாடிக்கையாளர்களுக்கு லாபம் ஈட்டித்தர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது எனலாம். விவசாயம் என்றாலே தண்ணீர் தேவை. தமிழகத்தை பொறுத்தவரை எல்லா சீதோஷ்ண நிலையிலும் பயிர்கள் வளரக்கூடிய நிலை இருந்து வருகிறது. உக்ரைன், இஸ்ரேல், நெதர்லாந்து போன்ற நாடுகளில் குறைந்த அளவு தண்ணீரை பயன்படுத்தி விவசாயம் செய்கிற முறையை பின்பற்றி வருகின்றன. ஏனென்றால் அங்கெல்லாம் அவர்களுக்கு தமிழ்நாட்டை போல தண்ணீர் கிடையாது. குறைந்த அளவில் தண்ணீரை பயன்படுத்தி விவசாயம் செய்கின்ற அவர்களைப் போலவே நாம் ஏன் விவசாயம் செய்யக்கூடாது என்கிற எண்ணம் இயல்பாக தோன்றியது. கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்திற்கு தோன்றியதன் விளைவு பசுமை குடில் கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் ராஜசேகர் உழவுக்கு கை கொடுப்போம், உழவனுக்கு உயிர் கொடுப்போம் என்கிற தாரக மந்திரத்தோடு பசுமை குடில் அமைத்து வெள்ளரி தோட்டம் போட்டு அறுவடை செய்து லாபம் ஈட்டி வருகிறார் என்றால் அனைவருக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. அதை பற்றி அவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கலாம். ஒரு ஏக்கர் முதல் ஐம்பது ஏக்கர் வரை பண்ணை குடில் அமைக்கலாம். சாதாரணமாக விவசாயம் செய்வதற்கும் இதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. பயிர்களுக்கு தேவையான அளவு தண்ணீரை செலுத்தி விவசாயம் செய்கின்ற முறைதான் பசுமை கூட்டின் முறை. தரைதளத்தில் சாதாரணமாக ஒரு வெள்ளரி செடி வளர்க்கிறோம் என்று சொன்னால் அது வளர்வதற்கு பத்து மீட்டர் அளவிற்கு இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்ளும். ஆனால் பசுமை குடில் அமைப்பில் அப்படி அல்ல. ஒரு அடி இடைவெளி விட்டு மற்றொரு செடி வைக்கலாம். செடி தரையில் படருவதை விட கம்பிகள் மூலமாக மேலே படர்வதுதான் சிறந்தது. இந்த முறையில் வெள்ளரி செடிகள் வளர்ப்பதன் மூலம் ஒரு செடியில் ஐந்து முதல் பத்து கிலோ வரை வெள்ளரிக்காய் பறிக்கலாம். ஒரு முறை அறுவடை செய்யும் போது ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் பயிரிடப்படும் வெள்ளரிக்காய் அறுபது டன் வரை கிடைக்கும். ஆண்டுக்கு மூன்று முறை பயிர் செய்யலாம். அப்படியானால் நூற்று இருபது டன் வெள்ளரிக்காய் நமக்கு கிடைக்கும். இது ஒரு மிகப்பெரிய லாபமாக பார்க்கப்படுகிறது. நிலம் வாங்குபவர்கள் வீடு கட்டிக்கொள்வது இயல்பு. வீடு இருப்பவர்களுக்கு நிலம் இது போன்ற இயற்கை விவசாயத்திற்கு பயன்படும் என்ற உயரிய நோக்கத்தோடுதான் இந்த திட்டத்தை தொடங்கி இருப்பதாக கூறுகிறார் டாக்டர் ராஜசேகர். லாப நோக்கமில்லாமல் யாரும் இயங்குவதில்லை. அதனை அடிப்படையாக கொண்டுதான் இது போன்ற இயற்கையை சார்ந்த திட்டங்களை வகுத்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் என்கின்றார்.
வணக்கம். உழவுக்கு உயிர் கொடுப்போம், அந்த உழவனுக்கு கை கொடுப்போம் என்ற உயரிய நோக்கத்தில் செயல்படும் கிங் மேக்கருடைய green revolution tech agro farm மூலிமா நவீன விவசாயம், அதாவது பாலி ஹவுஸில் எப்படி விவசாயம் பண்ணுறது, இந்த விவசாயத்தில் எப்படி லாபத்தை அதிகமாக பார்க்கறது, சமுதாய அக்கறையோட செயல்பட்டுருக்க இந்த விவசாயத்தை பற்றி இப்போ உள்ளே போங்க, வாங்க பார்க்கலாம். வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது பாலி ஹவுஸ் நவீன விவசாயம். விவசாயத்தில் ஏதாவது ஒரு புரட்சி பண்ணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த நவீன விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். நார்மலாக விவசாயம் பண்ணுறவங்க எல்லாமே லாபம் பார்க்க முடியல அப்படின்னு தான் இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நவீன விவசாயத்தில் எல்லா துறையும் நாட்டில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆட்டோமொபைல்ஸ் எடுத்துக்கிட்டால் பெரிய வளர்ச்சி, சாஃப்ட்வேர் பெரிய வளர்ச்சி, மருத்துவத்துறை பெரிய வளர்ச்சி. ஆனால் விவசாயம் மட்டும் மிகப்பெரிய வீழ்ச்சி. என்ன காரணம்னா இதில் ஈல்டு கம்மியாக கிடைக்கும், மழையை நம்பி பிஸ்னஸ் விவசாயம் பண்ணுறோம், வெயிலை நம்பி பண்ணுறோம், அதனால விவசாயத்தில் லாபம் கிடையாதுங்கிறோம். இந்த சூழ்நிலை ஒட்டச்செறிஞ்சு விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சி தான் இந்த பாலிஹவுஸ். நார்மலாக ஒரு ஏக்கர்ல இருந்து வெள்ளரிக்காய் போடுறோம்னா ஒரு ஏக்கர்ல ஆறு டன் விளையும். ஆனால் ஆறு டன் விளையிறதுக்கு அறுபது பிரச்சனையை சந்திக்கணும். ஆனால் இங்கே இதே ஒரு ஏக்கரில் அறுபது டன் விளையும். எப்படின்னா நார்மலாக அரிஜென்டலாக வளரும். விதை போட்டோம்னா ஒரு விதைக்கு ஒரு விதைக்கும் மோதக்கூடாதுன்னு பத்தடிக்கு ஒரு விதை போடுவோம். ஆனால் இங்கே பத்தடிக்கு பத்து விதை போடுறோம். அட்டிக்கு வெர்டிக்கலாக போகும் பத்தடி. அப்போ ஒரு ஏக்கர் ஃபுல்லாக பத்தாயிரம் விதை போடுறோம். ஒரு விதைக்கு ஆறு கிலோனா பத்தாயிரம் விதைக்கு அறுபது டன் எடுக்க முடியும்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இந்த கிங் மேக்கருடைய green revolution tech agro farm. விவசாய புரட்சி பண்ணுறதுக்காக இந்த பாலிஹவுஸ் அமைச்சிருக்கோம். இந்த பாலிஹவுஸ் அமைக்கிறதுக்கு அரசாங்கம் மானியம் கூட தராங்க. ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா மானியம் தராங்க. இதையும் வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. ஒரு ஏக்கரை இடத்த வாங்கி எங்ககிட்ட இந்த பாலிஹவுஸை அமைச்சு எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சத்திலிருந்து பன்னிரெண்டு லட்ச ரூபா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். எங்க நிறுவனம் பதினெட்டு வருஷமா மக்கள் சேவையில இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியில தொண்ணூத்தி ஆறாயிரம் பிளாட் வித்திருக்கோம். மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லாக நடத்திருக்கோம். ஐஎஸ்ஓ நிறுவனம் கார்பரேட் லெவலில் இது பெரிய அளவில் ஒரு நல்ல முறையில் நடத்திட்டு இருக்கோம். ஸோ வாய்ப்பை பயன்படுத்துங்க. நீங்களும் விவசாயத்தில் மிகப்பெரிய புரட்சி பண்ண முடியும். வாங்க இணைந்து செயல்படுவோம். வேளாண்மையை மேலாண்மையாக நினைக்கிறோம். வாங்க இணைந்து செயல்படுவோம். வெயில் மட்டும் அடிச்சிருந்தா காஞ்சி போயிடும், காத்தடிச்சா சாஞ்சிரும், இல்லை பக்கத்து வயலில் நோய் தாக்குதல் வச்சு பூச்சி அடிச்சிச்சுன்னா மொத்தமும் காலியாயிரும். அப்படி இல்லை எந்த விதமாயிரும். ஒரு ஏக்கரில் ஒரு ஆயிரம் விதை போடலாம். ஒரு விதைக்கு ஆறு கிலோன்னா ஆயிரம் விதைக்கு ஆறு டன் விளையும். ஆனால் இந்த ஒரு ஏக்கரில் பத்தாயிரம் விதை போடுறோம். இது எப்படின்னா வெர்டிக்கலாக போடுறோம். பத்து அடிக்கு பத்து விதை போடுறோம்.
Okay sir.
So water content இருக்குன்னு காமிக்கிறதுக்கு தான். ஏன் விவசாயத்தில் நஷ்டம் வருதுன்னா, நம்ம என்ன இப்போ இங்கே நாங்கள் வெள்ளரிக்காய் போட்டிருக்கோம். ஒரு வெள்ளரிக்காய் போட்டிருக்கோம்னா வெளியே வச்சு பண்ணோம்னா ஒரு ஏக்கரில் ஆறு டன் விளையும். அந்த ஆறு டன் விளையிறதுக்கே நம்ம ஆயிரம் பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். என்ன காரணம்னா அதில் வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்தால் அந்த காயெல்லாம் அழுகிரும், செடியெல்லாம் அழுகிரும். இல்லை மழையே பெய்யலைன்னா கூட வெயில் மட்டும் அடிச்சதுன்னா செடியெல்லாம் காஞ்சிரும். எல்லாத்தையும் சமாளித்து இயற்கை சீற்றங்களுக்கு அப்பாற்பட்டு பக்கத்து வயலில் ஒரு பூச்சி அடிச்சதுன்னா நோய் தாக்குதல் வந்தாலும் இந்த விவசாயம் கெட்டு போயிடும். அதனால தான் விவசாயத்தில் லாபமே பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பாலி ஹவுஸில் இதெல்லாம் கட்டுப்படுத்திடலாம். எந்த விதமான நோய் தாக்குதல் வராது, எவ்வளோ மழை பெஞ்சாலும் உள்ளே வராது, எவ்வளோ வெயில் அடித்தாலும் உள்ளே வராது. ஸோ பாதுகாக்கப்பட்ட விவசாயம். அதனால தான் வெளியில் வச்சு ஒரு ஏக்கரில் வெள்ளரிக்காய் பண்ணால் ஆறு டன் விளையுதுன்னா இந்த ஒரு ஏக்கரில் அறுபது டன் விளைய வைக்க முடியும். முடியும்னு சொல்கிறத ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த கிங் மேக்கர் நிறுவனம். இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தினால அரசாங்கம் கூட நமக்கு மானியமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த ஒரு ஏக்கர் நீங்கள் இடம் வாங்கி இந்த பாலிஹவுஸ் அமைச்சிங்கன்னா அரசாங்கம் சப்சிடி, அதாவது மானியம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா மானியமும் கொடுக்கறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதை வாங்கி நீங்களும் பயன்பெறணும், நீங்களும் விவசாயத்துக்கு கை கொடுக்கணும், அந்த உழவுக்கு உயிர் கொடுப்போம் அப்படின்ற உயரிய நோக்கத்தில் நம்ம எல்லாம் இணைஞ்சு செஞ்சோம்னா விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சி பண்ணுறதுக்கு அருமையான வாய்ப்பு. வாங்க சாதிப்போம், சரித்திரம் படைப்போம், விவசாயத்தில் தூக்கி நிப்பாட்டுவோம்.
விவசாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்துக்காக தான் இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் இது வந்து ரொம்ப டிமாண்டான காய். இதை பொறுத்தளவு இஸ்ரேல், உக்ரைன், நெதர்லாந்து, அதர் கண்ட்ரீஸில் மட்டும்தான் இந்த விவசாயம் இந்த காய் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்தியா இந்தியாவில் வந்து எல்லா டைமும் இந்த விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு உதாரணத்துக்காக தான் இந்த சென்னைக்கு பக்கத்தில் மதுராந்தகத்தில் தண்டலங்கிற வில்லேஜில் ஒரு ஐம்பது ஏக்கர் எடுத்து அதில் மாடல் தான் இந்த ஃபார்ம் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு பேக் வந்து இருபத்தஞ்சி கிலோ பேக் பண்ணி இதை மார்க்கெட் போயிடும். Department store, star hotel categories, resort இந்த மாதிரி ஹோட்டலுக்கு தான் சப்ளை பண்ணுறோம். மக்கள்கிட்ட நல்லா பெருவாரியான ஆதரவு இருக்குது. அதனால் இதை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பொதுமக்கள், இன்வெஸ்டரு, விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா இன்னும் பெரிய அளவில் இதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.